மீண்டும் வேலையை காட்டத் தொடங்கியுள்ள கொரோனா. இந்தியாவில் கொரோனாவின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரிப்பு. கொரோனா வைரஸ் கொரோனா வைரஸ் அப்படின்னோன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் கலந்த ஒரு உணர்வு இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே ஆட்டி படைச்சிருக்கு கொரோனா வைரஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவில் உற்பத்தியாகி உற்பத்தியாகி அப்படின்னா சீனா தான் அதையே they are the inventor. சீனா சீனாவில் தொடங்கி உலகம் ஃபுல்லும் பரவி அவங்களும் தான் பரப்புனவங்க. இன்றளவும் நம்ம அந்த கொரோனானால ப- பட்ட தாக்கங்கள் ரொம்ப அதிகம். ஆனால் அந்த கொரோனா வந்து இன்னும் முடிவடையலை. திரும்ப ஒரு கொரோனா வைரஸ் வந்து பரவிட்டு இருக்கு. அது இந்தியாவிலும் பரவ தொடங்கிடுச்சு. இந்த கொடூரமான கொரோனா நோயோட இந்தியாவில் இன்னைக்கு பரவிட்டு இருக்கு இன்னைக்கு உள்ள நிலையை வந்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த கொரோனா பாதிப்பு காரணமாக இன்னைக்கு தேதிப்படி மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை இன்னைக்கு சாயந்தரம் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை ஒரு வெளியிட்ட அறிக்கையின்படி மூவாயிரத்தி முந்நூறு பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த புதிய சு- கொரோனா அலை வந்து ஆஹ், இந்திய அரசாங்கத்தையும் தமிழ்நாடு அரசாங்கத்தையும் எந்த வகையில் அலர்ட் படுத்துதுன்னா, they need to take some precautionary action to avoid the spread of the corona. கடந்த கொரோனால போல் இந்த முறையும் கேரளா தான் டாப்பில் இருக்குது. அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. கேரளாவில் இது வரைக்கும் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தேழு பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா நானூற்றி இருபத்தி நாலு பேர், டெல்லியில் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு. கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இன்னைக்கு தேதிப்படி பார்த்தீங்கன்னா இரு இருபத்தி ரெண்டு பேர் இறந்துருக்கிறாங்க இந்த கொரோனா பாதிப்புனால. குறிப்பாக கேரளா, மகாராஷ்டிரா மகாராஷ்டிராவில் தான் அதிக அஹ், மரணங்கள் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நூற்றி நாற்பத்தெட்டு கேஸ் பதிவாயிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்தியா ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஏழு பேர் மரணிச்சிருக்காங்க. இந்த ஏழு பேரில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு மரணம் நடந்திருக்கு. இந்த புதிய வகை கொரோனா பார்த்தீங்கன்னா இரண்டு வேரியண்ட்டாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒன்று எல்எஃப் டாட் செவன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா N B one dot eight dot one.
இந்த திடீர் கொரோனா அதிகரிப்புக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு வேரியன்ட் தான் நம்பப்படுது. இருந்தாலும் நாட்டில் வந்து ஜேஎன் டாட் ஒன் அப்படிங்கிற ஒரு வேரியன்ட் வந்து அதிகமாக உள்ளதாக வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதுவரை பார்த்தோம்னா உலக சுகாதார அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்எஃப் டாட் செவன் அப்புறம் வந்து என்பிஓ டாட் ஒன் எயிட் இது ரெண்டும் வந்து கிரிட்டிக்கல் வகையான வேரியன்ட் இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த புதிய வகை வேரியன்ட் பார்த்தீங்கன்னா நீண்ட நாள் தொற்று நோய் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கும் எந்த ஆதாரமும் இல்லை அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த கொரோனாவுக்கு மேஜர் சிம்டம்ஸ் என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா காய்ச்சல். அதை தவிர பார்த்தீங்கன்னா மூக்கு ஒழுகிறது, தொண்டை வலிக்கிறது, தலை வலிக்கிறது, ரொம்ப டயர்டாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து இதோட பேசிக் அறிகுறிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. தொற்று வேகமாக பரவி வர நிலையில் பல மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா முன்னாடி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொண்டுட்டு வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனையில் படுக்கைகள் அதிகரிக்கிறது, ஆக்சிஜன் சிலிண்டரோட எண்ணிக்கைகள் பார்த்தீங்கன்னா தடைப்படாமல் கிடைக்கிறது, சோதனை கருவிகள், தடுப்பூசிகள் அது வந்து ஈஸியாக கிடைக்கிற மாதிரி முயற்சிகள் மேற்கொள்வது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் வந்து பல மாநில அரசுகள் மேற்கொண்டு வருது. இது முதியவர்களுக்கும் பிற நோய் உள்ளவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கடுமையான ஒரு எச்சரிக்கை விடப்ப விடப்பட்டிருக்கு. இப்போ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டமான பகுதிகளுக்கு போகாதீங்க, எங்கே போனாலும் பார்த்தீங்கன்னா முகமூடிகளை போட்டு போங்க அப்படின்னு ஒரு ஒரு எச்சரிக்கை வந்து அறி அறிவுறுத்த எச்சரிக்கையான ஒரு வேண்டுகோள் வந்து அறிவு அறிவுறுத்தப்பட்டிருக்கு. தமிழ்நாடு அரசும் பார்த்தீங்கன்னா இந்த கொரோனா பரவலை தடுக்கிறதுக்கு பல கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துகிட்டு வருது. அதன்படி பார்த்தீங்கன்னா அவங்க சில அறிவுறுத்தலை கொடுத்துருக்குறாங்க. மதம் மற்றும் கலாச்சார நிகழ்ச்சிகளில் வந்து பங்கு பெறும்போது பாதுகாப்பான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்ட்டு மாவட்ட சுகாதார அதிகாரிகளுக்கு ரைட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இன்கேஸ் அவங்க வந்து அந்த கூட்டத்தை தடை செய்யவும் அவங்களுக்கு அதிகாரம் கொடுத்துருக்குறாங்க. இது குறித்து இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. மாநிலத்தில் போதுமான படுக்கைகள் வசதி கொண்ட ஆக்சிஜன் மற்றும் படுக்கைகள் வசதி கொண்ட மருத்துவமனைகள் தயார் நிலையில் உள்ளன. மேலும் அனைத்து மாவட்ட மற்றும் தாலுகா தலைமையக மருத்துவமனைகளிலும் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் இதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே செயல்பட்டு ஏற்கனவே ஒதுக்க இருக்குது. இதனால் பொதுமக்கள் வந்து எந்த அச்சம் கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம எல்லோரும் பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸோட பாதிப்பை நேரில் பார்த்து கடந்து வந்தவங்க. இந்த காலகட்டம் வந்து நமக்கு ஒரு முக்கியமான பாடம். ஆரோக்கியம் தான் நமக்கு முதலான செல்வம் அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். அதனால தான் இனிமேலும் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். சுகாதாரத்துறை என்ன ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்களோ அதை நம்ம பின்பற்றி கொரோனா பரவலை தடுக்க நம்ம முயற்சி செய்யணும். தடுப்பூசி போடுறது, முகக்கவசம் அணிவது, கை கழுவுவது, சமூக இடைவெளியை பின்பற்றுவது போன்ற முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தான் இந்த கொரோனா பரவலை தடுக்கும். நம்ம எப்போதும் விழிப்புடன் இருக்கணும். நமது பொறுப்பும் பராமரிப்பும் மட்டுமே இந்த உலகத்தை வந்து பாதுகாப்பு இருக்க செய்யும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஆரோ ஆரோக்கியமான எதிர்காலம் அமைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. இது பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.